ஆறு அடிக்காதீங்க, ஆறு கிழக்கு ஆறு மட்டும் அடிக்காதீங்க. ரைட் ரைட் ரைட், ரெண்டு பக்கம் பார்த்து போங்க. மாடு மூட்டை பதினாறு கோடி மாடு மூட்டை. இருக்கின்ற பூஜ்ஜியத்து இரண்டாம் சுற்று பதினான்கு கோடி காலைதான். தமிழகத்தின் காலைகள் சிறந்த காலைகள் சிறந்த காலைகள் வந்து கொண்டிருக்கிறார்.
வண்டி வருது.
சிறந்த முறையிலே உங்களுக்கு காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்றார். காவல்துறையை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விழாக்குழு நண்பர்கள் சார்பாக மற்றும் பாஜக மாவட்ட இளைஞரணி கடலாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றியிலும் தெரிவித்துக் கொள்கிறார்.
லைவ் லைவ்ண்ணே.
ராமநாதபுரம் மாவட்டம் பாஜக மாவட்ட இளைஞரணி மட்டம் கடலாடி வடக்கு ஒன்றியத்தின் சார்பாக நடக்க இருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் பதினான்கு கோடி காளைகள்.
ஏ என்ன இப்போ லைவ் ஓடுது?
மதிப்பின் மிகு மாட்டின் உரிமையாளர்களுக்கும் திறமை மிகு சாரதிகள் துணை சாரதிகளுக்கும் மற்றும் மேலும் இந்த பந்தய விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் பந்தயக்காரர் சார்பாக வாழ்த்துக்களும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறார்.
லிங்கேசனே கம்பு இருக்கு.
மற்றும் மேலும் இந்த பந்தய விழாவினை சிறந்த முறையிலே காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்றார். காட்சி சட்டையிலே அம்மா கரையிலே காத்து நிற்கும் ஐயனா சோழா மழையில் நனைந்து வெயிலில் காய்ந்து சோறு உண்ணும் நேரம் தெரியாமா குழந்தைகள் வாசத்தை நெஞ்சில் அறியாமல் மேல் அதிகாரிகளின் ஆணை கிடந்த சிறந்த முறையிலே காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற கடலாடி காவல்துறையை சேர்ந்த அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றியிலும் தெரிவித்துக் கொள்கிறார்.
சம்னா வீடியோ போட்டோ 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 இணைய.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்ம ஊர் மோடி பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டார்.
மாமா எங்கள் பைக் மட்டும் பக்கம் மட்டும் வந்துடாத.
பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாம் சுற்றில் பதினான்கு கோடி காளையார். இந்த பந்தய விழாவினை பல நாட்டு சீரோடு சிறப்போடு ஏற்பாடு செய்தார்.
அண்ணா எப்போ வந்தியா? ஆ ஆ ஆ ஆ போட்டுமே போட்டுமே. ஆ
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோவிந்தராக கூட்டுறவு சங்க தலைவர் ஜமுனார் பற்றி, இரண்டாவதாக கார்த்திகை கமாண்டி நினைவாக சோம ஈர்வேலி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை உருத்தான உறவுகள் மனமேற்குடி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக முத்துக்காவியா ஏ புறவாசல் தொழிற்செல்வி அரசுரணி, நான்காவதாக ஆரிஸ் கே எம் பட்டி மணி மலை அஜித் ஜெகநாதன் தேவர் பாப்பாங்குளம் இணைந்த ஐந்தாவதாக அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புலியடி கன்னியாகுமரி, ஆறாவதாக மணிமேகலை மீனாட்சிபுரம், ஏழாவதாக சுப்பிரமணிய தேவர் ஆப்பனூர் வெள்ளத்தர தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியானபுரம் அரி அரியமங்கலம்.
ஏய் அப்படியே பையன் போங்கண்ணே அந்த பைக்கு கூலாவே.
நடந்து கொண்டிருக்கும் பூச்சட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாலு ஜோடி காளைகள் தற்சமயம். முதலாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் செவலார்பட்டி முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு பத்மா புலி எடியா, முத்து காவியா, ஏகநாதன் எஸ் புனவாசம் திருச்செல்வி அரசர் ரெடியா, கே எம் பட்டியா, மலை அஜித் பிரதர் கே எம் பட்டியா, ஆதிக் ஈர்வேலி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் மணமேல் குடியா. கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக பத்மா புலியடி அனீஸ் வழக்கறிஞர் டி பத்மா புலியடி கன்னியாகுமரி மாவட்டம், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏகநாத துணை முத்துக்காவியா ஏ புனவாசல் துரைச்செல்வி அரசரடி. நான்காவதாக நடந்து கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தில் முதலாவதாக சிவலார்பட்டி, இரண்டாவதாக மணமேல்குடி, மூன்றாவதாக அரசரடி, நான்காவதாக கே எம் பட்டி, ஐந்தாவதாக கன்னியாகுமரி, ஆறாவதாக மீனாட்சிபுரம். நடந்து கொண்டிருக்கும் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி, இரண்டாவதாக அனீஸ் வழக்கறிஞர் பத்மா புலியடி, மூன்றாவதாக கார்த்திக் ஈர்வேலி பொருத்தான உறவுகள் மணிமேல்குடி இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக முத்துக்காவியா ஏ புனவாசல் துரைச்செல்வி அரசரடி, ஐந்தாவதாக மலை அஜித் பரதன் கே எம் பெட்டி தேவர் தேவர் மகாசபை தலைவர் பாப்பாங்குளம் இணைந்து நடந்து கொண்டிருக்கும் மூச்சுட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் பார்த்து பார்த்து சாயல் இறங்கிறாரியா. இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினாலு வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கோவிந்தராஜ் எட்டு கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி, இரண்டாவதாக கமாலின் நினைவாக ஆட்சி ஈர்வேலி மற்றும் உருத்தான உறவுகள் மனமே இணைந்து இரண்டாவதாக
பத்மா புலி அடியா கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மணிகண்டனா கருப்பு தலையா ரோபுவா. நடந்து கொண்டிருக்கும் பூஞ்செட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் செவ்லார்பட்டி, இரண்டாவதாக அனிஸ் வழக்கறிஞர் டி பத்மா புலியடி கன்னியாகுமரி மாவட்டம், மூன்றாவதாக ஆசிக் நீர்வேலி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை பொறுத்தான ஒருவர்கள் மணமேல்குடி இணைந்து, நான்காவதாக ஆரி சுரேஷ் கே எம் பட்டி மலையஜித் பிரதர் கே எம் பட்டி ஜெகநாத தேவர் பாப்பா ஆர் ஜெகநாத தேவர் பாப்பாகுளம் தேவர் மகாசபை தலைவர் கடலாடி, நான்காவதாக முத்துக்காவியா இனப்புறவர்கள் திருச்செல்வி அரசரடி. பதினாலு வண்டிகளில் நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலாவதாக கோவிந்தராஜ் எட்டு கூட்டுறவு சங்க தலைவர் செவலார்பட்டி, இரண்டாவதாக அனிஸ் வழக்கறிஞர் பத்மா புலியடி, மூன்றாவதாக மலேசியன் பிரதர் கே எம் பட்டி ஜெகநாதன் தேவர் பாப்பாகுளம்,
போமா அப்படிங்க. இதை விட்டுட்டு பின்னாடி போமா.
நான்காவதாக உருத்தான உறவுகள் மணமேல்குடி, ஐந்தாவதாக முத்துக்காவியா ஏற்புறவாசல் திருச்செல்வி அரசரடி. நடந்து கொண்டிருக்கும் பூஜ்ஜியத்து மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் கோவிந்தராஜ் தலைவர் சங்க தலைவர் சோலார்பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக பத்மா புலியடி, மூன்றாவதாக மணிமேல்குடி, நான்காவதாக கே எம்
ம். அப்படியே பின்னாடி பண்ணலாம், அப்படியே போங்க. சரி, ஓடல இதில். ஆ, முதல் ரெண்டு ஓடிச்சுலண்ணே. போங்க அப்படியே. நல்லா முந்திக்கிட்டு முன்ன பின்னமா போகிறேன் நிப்பாட்டுங்க. ஏதாவது பார்க்குற மணிக்கு நிப்பாட்டுங்க.
அந்த சத்தம் மணிக்கு இல்லை. ஆ அண்ணே, முன்னாடி போக முடியாது, போயிருக்கேன். முன்னாடி போய் பார்ப்போம். எல்லாம் போயிருக்காங்க. கேமரா
மணமேல்குடி உருத்தான உறவுகள் மணமேல்குடி நான்காவதாக ஆசிரியர் பிரதர் அஜித் பிரதர் கே எம் பட்டி பாப்பாகுல ஜெகநாதேவர் ஐந்தாவதாக முத்துக்காவியா ஏப்பன வாசல் பிரச்சல்வி அரசு ஆறாவதாக கடுமையான போராட்டம் முதலிடத்தை
நிப்பாட்டுங்கண்ணே.
ம் அண்ணே மாசாலாம் எதுக்குமே குடிக்கணும்.
மாப்ள
ஆ போ. மாடு வந்து
மங்காளே திருப்பி விடுங்க மங்காளே.
திருப்புங்க. ஏ திருப்பு.
திருப்பி விடுங்க. என்ன பண்றீங்க? என்ன இப்படி இப்படி இங்கே இருந்துக்கிட்டு இப்படி பண்ணலாமா? திருப்பி விடுங்க. போடு போடு போடு.
சலாத்து
வைடா வைடா
சோனாத்தேவர் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட
வச்சுடுறா. முண்டை குத்து குத்து வைடா.
இது இழுக்குது ஓடியா.
இறங்க அடிக்கும்.
சலாத்து இறங்கியா. முன்னாடி போக முடியுமா? போனேன். ரோபண்ணே.
முதலாவது மலையாட்சி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் ஜெகநாத தேவர், ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்த்தோர் நல சங்க செயலாளர் தமிழ்நாடு தேவர் மகாசபை தலைவர் கடலாடி சோப்பாபுரம் அவர்கள் முதலாவதாக. இரண்டாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சோழாபட்டி, மூன்றாவதாக
யார? ஆ போ. ஆ போங்க. பின்னாடி போயிடும்.
நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மலையாட்சி கே எம் பட்டி தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ஜெகநாத தேவர் ஆர் ஜெகநாத தேவர் தேவர் மகாசபை தலைவர் கடலாடி இணைந்து முதலாவதாக சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கோவிந்தராஜ் சோலார்பட்டி, மூன்றாவதாக யார் மாட ஓட்டுறாரு? அவருக்கு முதல் வச்சிருக்காரு. இவங்க செல்வமா ரமேஷ் தானே செல்வமா? உதயம் துரைப்பாண்டியன் நினைவாக டாக்டர் முத்துப்பாண்டியன் சேமுத்து தேவர் ஏற்பாடு வந்த நான்காவதாக. ஐந்தாவதாக ஆசி கீர்வேலி உடுத்தான உறவுகள் மணமேல் குடி இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துறை. கருப்பு துறையா மாசானமா சோமுவா செல்வமா பாண்டியா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு
வாங்க கொடி வாங்க.
நடந்து கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பூஜ்ஜியத்தை இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மலை அஜித் பிரதர்ஸ் கே எம் பட்டியா, சிவலார் கட்டியா, கம்பத்து பட்டியா?
மாசானம். ஆ ஆ ஆமாம்.
கடுமையான போராட்டம். பாண்டியா சோமுவா செல்வமா? யாருக்காரும் மறுக்கிறாங்க, யாருக்காரும் மறுக்கிறாங்க. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கே எம் பட்டியா, கம்பத்து பட்டியா, சிவலார் பட்டியா? கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் செல்வமா பாண்டியா சோமுவா, சிவலார் பட்டியா, கம்பத்து பட்டியா, கே எம் பட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு வரும் முதலாவதாக மல்லை அஜித் பிரதர்ஸ் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட மல்லை அஜித் கே எம் பட்டி மற்றும் ஆர் ஜெகநாத தேவர் பாப்பாகுளம் தேவர் கடல் கடலாடி தேவர் மகாசபை தலைவர் இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். இரண்டாவது மூன்றாவது இடத்திற்கு சிவலார் பட்டியா கம்பத்துப்பட்டியா? தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி இணைந்து இரண்டாவதாக.
பைய பார்க்கணும்.
மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார் பட்டி. தம்பி ஜனார்த்தனு ஆரஞ்சு மணி ரெண்டு பேர் ஏறு, ஜனார்த்தன ஏறு ஏறு. அப்புறம் போய் தலத்தழுதி தகர மாடு ஏறிடுச்சா. பாண்டியா செல்வமா? கே எம் பட்டியா கம்பத்து பட்டியா சிவலார் பட்டியா? சோமுவா பாண்டியா செல்வமா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவலார் பட்டியா கம்பத்து பட்டியா கே எம் தேனி மாவட்டம் கே எம் பட்டியா? தம்பி ஜனார்த்தனே, தம்பி நீங்க ரெண்டு பேரும் எழுந்துக்கிற செல்வம் பின்னாடி ரெண்டு பேரும் இறங்கிட கூடாது. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பதினான்கு ஜோடி காலையில் சமயம் மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி ஆறு மணி ஏழு நடந்து கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பத்து பட்டியா கே எம் பட்டியா? கம்பத்து பட்டியா கே எம் பட்டியா சிவலார் பட்டியா? கடுமையான போராட்டம். இரண்டாம் சுற்று மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் கே எம் பட்டி மலை அஜித் பிரன் மற்றும் ஆர் ஜெகநாத தேவர் கடலாடி தேவர் மகாசபை தலைவர் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். இரண்டாவதாக கம்பத்துப்பட்டி பால்பாண்டி தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி. மூன்றாவதாக டேய் தம்பி ஓடாதீரா ஏ நின்றார் கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சோமு.
பைய போ பைய போ.
யாருக்காவது மறந்துடாதீங்க, யாருக்கும் அட்வான்ஸ் மட்டும் ஓட்டிக்கங்க. பாண்டியா செல்வமா சோமுவா? சிவலார் பட்டியா கம்பத்து பட்டியா கே எம் பட்டியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கம்பத்து பட்டியா கே எம் பட்டியா சிவலார் பட்டியா? கம்பத்து பட்டியா கே எம் பட்டியா சிவலார் பட்டியா? நல்லா போட்ட பாத்துங்க வீடியோ. மாட்டப்படி மாட்டப்படி அப்படி கோலம் தாண்டி மாட்டப்படி மாட்டப்படி நீ வண்டி போயிருப்பான். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசை தட்டி சென்றது கே எம் பட்டி. அதை பாருங்க, மாட்டு பிடிக்க எல்லாமே எங்கெங்க போகுது. தேனி மாவட்டம் கே எம் பட்டி ஆர் ஜெகநாத தேவர் கடலாடி தேவர் மகாசபை தலைவர் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கம்பத்துப்பட்டி பால்பாண்டி கம்பத்துப்பட்டி தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, மூன்றாவதாக கோவிந்தராஜ் தேர்ச்சி கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி, நான்காவதாக நீ மாடு இல்லையா? சரி சரி, மாட்ட வரும் மாட்ட வரும்.